மாற்றுத்திறனாளியின் குழந்தைக்கு படிப்பிற்கு கை கொடுத்து உதவிய தமிழக வெற்றி கழக தோழர்கள். thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி சிறப்பாக நடத்தி வருகிறார். இவர் தனது 69வது படத்துடன் திரை வாழ்க்கையை விட்டு விலகி முழுநேர அரசியல்வாதியாக களமிறங்க உள்ளார். 69வது படமான ஜனநாயகன் திரைப்படத்தின் முழு வேலைகளையும் thalapathivijay அவர்கள் முடித்து கொடுத்து விட்டதாகவும் தனது பிறந்த நாளான ஜூன் 22ஆம் தேதி முதல் முழுநேர அரசியல்வாதியாக களமிறங்க உள்ளதாகவும் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக தோழர்களும் தொடர்ந்து சமூக பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். குமரி கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட தோவாளையில் தோவாளை ஒன்றிய செயலாளர் கோகில அனீஷ் முயற்சியில் குமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவன் அவர்களின் வாழ்த்துகளோடு ஞானதசபுரத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளியான எட்வின் அவர்களின் குழந்தை பிரணேஷுக்கு இந்த வருடத்திற்கான முதற்கட்ட கல்வி கட்டண தொகையை எம் கோகிலா அனீஷ் அவர்கள் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுடன் இணைந்து அவரது வீட்டிற்கே சென்று வழங்கியுள்ளனர். கோகிலா அனீஷ் அவர்கள் அண்மை காலமாகவே தமிழக வெற்றிக் கழகத்திற்கு முழு முயற்சியுடன் பணியாற்றி வருகிறார். அவர்களின் அரிய முயற்சியால் குமரி கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த வெவ்வேறு கட்சியிலிருந்து பல உறுப்பினர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து வருகின்றனர். வீடு வீடாக சென்று மக்களின் குறைகளையும் கேட்டு வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தொடரும் களப்பணிகள் பிற கட்சிகளுக்கு பெரும் பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. நிச்சயம் 2026இல் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மாபெரும் வெற்றி கிடைத்து thalapathivijay அவர்கள் முதலமைச்சர் ஆவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.